LED லைட்டுனால் வரும் ஆபத்து. LED மாட்டுற ஆபத்து கிடையாதுங்க, இதுல மாட்ட போறனால வர ஆபத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த யூனிகான் வண்டியிலலாம் LED மாட்டிட்டாங்கன்னு சொல்லி ஆபத்து நம்மளை தேடி வரும். ஸோ உஷாரா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, LED லைட்டுக்கு இந்த வண்டியில ஏசில இருந்து டிசி கனெக்ஷன் கொடுக்குறப்ப ரெண்டு மஞ்ச வயர் இருக்கும். ஏதாவது ஒரு வயரை மாத்தி ஈத்தி கொடுத்துட்டீங்கன்னா இந்த நம்ம நண்பருக்கு நடந்த மாதிரி தண்ட செலவாயிரும். கிட்டத்தட்ட 4000 ரூபா. இது 3952 ரூபா. போன வட்டை விட ரேட்டு கூட்டிட்டு தான் இருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த வண்டியில டவுட்டா இருந்துச்சுன்னா எந்த மஞ்ச வயர், ஏன்னா ரெண்டு மஞ்ச வயர் வரும், எந்த மஞ்ச வயரும் டவுட்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பண்ணுங்க. சந்தேகத்தோட பண்ணிடாதீங்க, பண்ணோம்னா சிக்கிக்குவோம் கண்டிப்பா. இந்த வண்டியில அதே மாதிரி தான் வண்டி கஸ்டமர் ஓட்டிட்டு வந்திருக்காங்க. ஏசி டு டிசி கனெக்ஷன் கொடுக்குறப்ப இது ECM out ஆயிருச்சு, வண்டியே ஸ்டார்ட் ஆகல, செல்ஃப் எடுக்கல. ஸோ இது கடைசியில் நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. செக் பண்ணி பார்க்குறப்ப ECM தான் அவுட் ஆயிருக்கு. புது ECM போட்டு வயரிங்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுவிட்சு கிட்டலாம் கட் பண்ணி வச்சிருந்தாங்களா, இதெல்லாத்தையும் ஒரிஜினல் ஆக்கிட்டு முன்னாடி கப்ளர் கிட்டையும் ஒரிஜினல் ஆக்கிட்டு பழைய மாதிரி ஏசி கனெக்ஷனே கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா, டவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்டாப் பண்ணிட்டு யோசிச்சுட்டு நல்லா விசாரிச்சுட்டு கனெக்ஷன் கொடுங்க. ஏன்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்க போய் 4000 ரூபா நம்ம கையிலேருந்து செலவழிக்க வேணாம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். Thank you.